குறிப்பாக வந்து மாலை, அதாவது ஒரு நாள் முன்னுக்கு 31ஆம் தேதி மாலையில் வந்து எம்பி வருவார், நமது மாநில முதல்வர் வருவார். அதோட இங்கே வந்து கோயில்களுக்கு ஏற்கனவே 50 கோயில்களுக்கு வந்து மானியங்கள் வழங்கப்படும். ஃபெடரல் கவர்மெண்ட் காசு கொடுத்துருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் காசு கொடுத்துருக்காங்க, மக்கள்கிட்ட வசூல் பண்ணியிருக்காங்க எஸ்கலேட்டர் கட்டுறேன்னு சொல்லி. தனி மனித பேரில் அந்த அந்த லேண்ட் இருந்துச்சுன்னா அந்த பில்டிங் யாருக்கு சொந்தமாகும்? அவங்களுக்கு சொந்தமாகும். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சு நீங்கதான் தாழ் வாழ்க. அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக ஊடகவியலாளர் அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கு வந்திருக்கீங்க இந்த இந்த ஒரு மீட்டிங்க்கு. அதாவது பத்துகேஃப்ல வந்து நம்ம எப்படி தைப்பூசம் திருவிழா வந்து நம்ம கொண்டாட போகிறோம். சிலாங்கூர் மாநிலம் இங்கே வந்து நம்மளோட வைடிபி இருக்காங்க, நம்மளோட பக்கம் யூபேன் இருக்காங்க. எப்படி நம்ம வந்து இந்த நிகழ்வை, வருடாந்திர நிகழ்வு வந்து எப்படி சிறப்பாக கொண்டாட போகிறோம்னு சொல்லி முதல் இப்போ தான் மீட்டிங் முடிஞ்சுச்சு. இதில் வந்து போலீஸ் இருந்தாங்க, பொம்பை இருந்தாங்க, நான் நினைக்கிறேன் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஜேகே எல்லாமே இருந்தாங்க. They are very cooperative. And then Ali Ali Majlis also very cooperative. இது வந்து ஒரு ஆனுவல் ஈவெண்ட், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்வு வந்து முக்கியமாக நான் என்ன மக்களுக்கு கேட்டுக்கிறேன்னா வந்து தயவு செய்து உங்களோட பொருட்களை பார்த்து ஜாக்கிரதையாக பார்த்துங்க. குறிப்பாக உங்களோட வாகனம், மோட்டார் சைக்கிள், பவுன் நிறைய போட்டிருப்பீங்க பெண்கள் வந்து குறிப்பாக கவனம். ஏன்னா வந்து இன்னைக்கு பவுன் விலை ஏறி போச்சு. ரொம்ப tuan sekarang emas mau jaga tau. Kadang-kadang orang So saya minta jangan pound பார்த்துங்க, உங்களோட உடைமைகளை பார்த்துங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிகழ்வு வந்து குறிப்பாக வந்து மாலை, அதாவது ஒரு நாள் முன்னுக்கு 31ஆம் தேதி மாலையில் வந்து எம்பி வருவார், நமது மாநில முதல்வர் வருவார். அதோட இங்கே வந்து கோயில்களுக்கு ஏற்கனவே 50 கோயில்களுக்கு வந்து மானியங்கள் வழங்கப்படும். இந்த இந்த நிகழ்வு முதல் கட்ட மானியங்கள் வந்து வழங்கப்படும். அது தவிர்த்து வந்து முக்கியமாக இங்கே வந்து நம்ம சில முக்கிய விருந்தினர்கள் எதிர்பார்க்கிறோம், வந்தாங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதை தவிர்த்து வந்து இன்றைக்கு முக்கியமாக உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமாக வந்து காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வருடம் வந்து சிலாங்கூர் மாநில அரசாங்கம் வந்து இந்திய சமுதாயத்திற்காக வழங்கக்கூடிய அந்த அனுவல் பட்ஜெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 1.5 மில்லியன் இந்த வருஷம் வந்து. இது எதுக்குன்னா வந்து நமக்கு தைப்பூசம் இருக்கு, இதே முடிஞ்சு வந்து பொங்கல் இருக்கு. பொங்கல் முதல்ல வந்துடும் நான் நினைக்கிறேன், பொங்கல் முதல் வரும். அது வந்து அம்பாங்கில் வந்து நம்ம ஏற்பாடு செய்கிறோம் பெரிய லெவலில் 17ஆம் தேதி சிலாங்கூர். ஏன்னா போன தடவை வந்து நம்ம வந்து ஸ்கின்சான் செஞ்சிருந்தோம். Kita juga ada perayaan Pongal tuan. Last year was kita buat dekat Sekinchan. Pongal adalah sebuah perayaan. Dia adalah hari apa menuai, hari gawai lah orang panggil eh. So sangat penting lah event ni. Dan kali ni saya pindahkan kepada Ampang. Mungkin next year kita pergilah daerah-daerah supaya semua orang boleh rasa apa itu Pongal eh. அது வந்து ரொம்ப முக்கியமான ஈவெண்ட். அடுத்து வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தைப்பூசம் உங்களுக்கு தெரியும். இந்த தடவை வந்து நம்ம பத்கே முடிஞ்சிட்டு கர்லிங் பட்டணத்துக்கு போவோம் நம்ம. அது முடிஞ்சு தைப்பூச திருவிழா அன்றைக்கு வந்து நம்ம வந்து கோலசேங்கல் இருப்போம். அங்கேயே வந்து சில கோயில்களுக்கு நம்ம மானியங்கள் வழங்க பிளானிங்ல இருக்கிறோம். அதையும் முடிச்சு நீங்க பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு நம்ம கூடிய நம்மளோட இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு வந்து முக்கியமான நீங்க பார்த்தீங்கன்னா இங்க வந்து நம்ம இந்த பள்ளி மாணவர்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட், நம்ம தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காசு கொடுக்குறோம், தம்மம்மா ஸ்கூலான்னு சொல்லி. இந்த தடவை அந்த பட்ஜெட் ஏற்றிருக்கோம் நம்ம வந்து. லாஸ்ட் இயர் வந்து 1 மில்லியன் குறவாக தான் இருந்துச்சு, இந்த தடவை வந்து 1.2 மில்லியன் ஏற்றிருக்கோம் நம்ம வந்து. இதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக மாநில முதல்வருக்கு நன்றி சொன்னேன். பர்சனல் நான் கேட்டேன் எம்பி கிட்ட, நம்மளுக்கு பட்ஜெட் பத்தலைன்னு சொல்லி அவர் ஏற்றி கொடுத்துருந்தார் இந்த தடவை வந்து. இது யாருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பள்ளி மாணவர்களுக்கு, குறிப்பாக ஏழை பள்ளி மாணவர்களுக்கு வந்து 300 ரிங்கேட் வந்து கேஷாக அவங்களுக்கு கிடச்சிடும் அந்த காசு. அந்த கேஷ் வச்சு அவங்க அட்லீஸ்ட் அந்த டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம் அவங்க சால்வ் பண்ண முடியும். நாளைக்கு வந்து சொல்லக்கூடாது டிரான்ஸ்போர்ட் இல்லை பள்ளி போக முடியலன்னு சொல்லக்கூடாது. இது ஒன்று. என்னது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த யூனிவர்சிட்டி படிக்கிற மாணவர்களுக்கு வந்து ஒரு டிகிரி செஞ்சோம்னா 3000 கேஷாக கொடுப்போம், டிப்ளமா 2000. இதுவும் நம்ம இந்திய மாணவர்களுக்கு மட்டும்தான். ஏன் நம்ம கொடுக்குறோம்னா வந்து கல்வி ஒன்று தான் வந்து இந்திய சமுதாயத்தின் தலையெழுத்தை மாற்றும்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக இந்த கல்விக்காக நாம் வழங்கக்கூடிய ஒவ்வொரு சென்னும் ஒவ்வொரு இங்கிட்டும் வந்து அந்த மாணவர்கள் கண்டிப்பாக பயன்படுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். அவர்கள் வந்து நல்லா பயன்படுத்தினா வந்து கண்டிப்பாக நாளைக்கு கல்வி கற்ற சமுதாயமாக நாம் மாற முடியும். கல்வி கற்ற சமுதாயம் மாறினால் கண்டிப்பாக அவர்கள் வந்து மற்ற விஷயங்களில் இந்த கேங்ஸ்டரிசம், இந்த மற்ற மற்ற வேலைகளை விட்டு அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு வேலை, அவங்களுக்கு தொழில், ஒரு பட்டம் முடித்த ஒரு மாணவர் கண்டிப்பாக சிறப்பாக வாழ்க்கை தொடர முடியும் சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக நல்லா வரணும். கண்டிப்பாக இறுதியாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த ஐசிர் என்றக்கூடிய ஒரு இந்தியர்களுக்காக வகுக்கப்பட்ட ஒரு திட்டம். இந்த ஐசிர் திட்டம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா எங்கிட்ட ரெண்டு திட்டம் இருக்கு. ஒன்று ப்ளூ பிரிண்ட் ஒன்றுவாங்க, ஒன்று ஐசிட் ஒன்றுவாங்க. இது வந்து ஐசிட் வந்து குறிப்பாக இந்தியர்கள் மட்டும். ஏன்னா அவங்க வந்து எஸ்டேட்ல இருந்து முன்ன கஷ்டப்பட்டு வந்தவங்க, அவங்க வியாபாரம் செய்வாங்க, அவங்களுக்கு வந்து அந்த மிஷின் இருக்காது, இந்த ஐஸ் கச்சாங்க செய்கிற மிஷின் இருக்காது, இல்லை துணி தைக்கிற மிஷின் இருக்காது. அந்த மாதிரி மிஷின் யார்கிட்ட இல்லையோ கண்டிப்பாக அவங்க சம்மந்தப்பட்ட அடூன் ஆஃபீஸோ இல்லை வந்து கேகே கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வந்து அந்த லிங்க் கொடுப்பாங்க. அவங்களுமே வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அப்ரூவ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ப்ளூ பிரிண்டும் நம்ம கீழே தான் இருக்குது, அதுவும் நம்ம செஞ்சு தான் இருக்கிறோம். ஐசிடி வந்து டெம்பரரி ப்ரோக்ராம் இது வந்து, ஆனால் ப்ளூ பிரிண்ட் தான் மெயின் ப்ரோக்ராம். இது ரெண்டுமே நம்ம கீழே தான் இருக்குது. கண்டிப்பாக அதாவது அழுது குழந்தை தான் பால் குடிக்கும் சொல்லுவாங்க. நம்ம வந்து அழுவணும், அதாவது அதுக்காக நீங்க முன்னெடுக்க வைக்கணும். வீட்டிலே இருந்துக்கிட்டு எனக்கு வரலன்னு சொன்னா எதுவுமே வராது, சரிங்களா? கண்டிப்பாக சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்து ஒரு விஷயம் நடத்தினா கண்டிப்பாக இது வந்து வெற்றி அடைய முடியும் நான் எதிர்பார்க்கிறேன். இந்த பத்துகே எஸ்கலேட்டர் வந்து ஒரு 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 என்னது முடியாத கதையாக ஓடிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா வந்து என் பக்கத்துல வந்து YDP இருக்காரு, DO எங்க பக்கத்துல இருந்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த TOL சொல்லுவாங்க, LPS, இந்த பிரமோனன் தானா வந்து எப்பயுமே நம்ம இந்த மாதிரி பொது உடைமைக்காக நம்ம செய்யறோம்னா வந்து ஒரு பெருசாத்தான் மன பாய்க்கணும்.
பெர்சாத்தான் தான் பாய்க்கணும் தவிர இண்டிவிஜுவல் பாய்க்கக்கூடாது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா வந்து நம்ம ஏற்கனவே சொல்ல விஷயம் தான் இது வந்து. இந்த பெர்சாத்தான் மூலியமா இந்த பெர்மோன் போட்டு தான் நம்ம அப்பயே லூஸ் பண்ணி கொடுத்துருப்போம். அப்பயே லூஸ் பண்ணிட்டு இந்த கேஎம் தெரியுங்களா, கபினார் மஞ்சாங் வைடிபிக்கில் தான் இருக்கு, ஓஐசியில் அதுவும் அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. டிஓவும் போன அஸ்லீனா இருக்காங்க, அவங்களும் அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க, ஒய்டிபி அப்ரூவ் பண்ணியிருப்பாரு. இந்த எஸ்கலேட்டர் பிரச்சனை போன வருஷமே இந்த முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த பொது சொத்தை வந்து தனி மனித பேர்ல செய்யக்கூடாது. தனி மனிதன் ஒருத்தர் பேர்ல வந்து பெருமானம் போடக்கூடாது. என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. ஆனால் நான் கேள்விப்பட்டேன், ஊடக நீங்கள்லாம் கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி நான் பதில் சொல்றேன். அதே கேள்வி நீங்க யார்கிட்டயுமே கேளுங்க, அந்த பெர்சத்துவன் பேர் பயன்படுத்தாம ஏன் தனி பேர்ல பெருமானம் போட்டாங்க? தனி பேர் போடக்கூடாது. இல்ல அந்த லேன் அவர் பேர்ல கேட்கிறாரு, எஸ்கலேட்டர் ஒன்று வேணுமையா நடக்கணும்ல, அந்த லேண்ட் அப்ரூவல் வேணும்ல, அந்த லேண்ட் வந்து தனி மனித பேர்ல கேட்கக்கூடாது. அது வந்து பெர்சத்துவன் பேர்ல தான் கேட்கணும். ஏன்னா அது பொது உடைமை, மக்களோட சொத்து. இன்னைக்கு நான் கேட்கிறவங்கள, ஏன்னா ஃபெடரல் கவர்மெண்ட் காசு கொடுத்துருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் காசு கொடுத்துருக்காங்க, மக்கள்கிட்ட வசூல் பண்ணியிருக்காங்க எஸ்கலேட்டர் கட்டுறேன்னு சொல்லி. தனி மனித பேர்ல அந்த அந்த லேண்ட் இருந்துச்சுன்னா அந்த பில்டிங் யாருக்கு சொந்தமாகும்? அவங்களுக்கு சொந்தமாகும். நாளைக்கு அவங்க வந்து ஒரு 50 வெள்ளியோ இல்லை 10 வெள்ளியோ இல்லை ஒரு வெள்ளியோ வாங்கினாங்க, நம்ம யாரும் நிப்பாட்ட முடியாது. ஏன்னா அந்த உடைமை வந்து அந்த மனிதருக்கு போய் சேரும். ஆனா பிரசாத்வானா அப்படி வராது. பிரசாத்தானா வந்து எலெக்ஷன் வரும், அது வந்து டெமோக்ரஸி சிஸ்டம். ஏன்னா ஒரு வருவாரு போவாங்க, அது வந்து யாருமே வந்து ஃபாரெவர் அவங்க தான் இருக்க முடியும்னு சொல்லி சொல்ல முடியாது. பிரசாத்தான்ன்றது வந்து ஆர்ஓஸ்கில போயிடும். அது வந்து அந்த மாதிரி தான் நம்ம கேட்டோம், போன வருஷமே சொல்லிட்டோம். அது வந்து தனி மனிதன் பேர்ல பொருள் கிடைக்காது, தயவு செஞ்சு பெருசாத்தான் பேர்ல போடுன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். ஆனா நம்மளுக்கு ஒன்றும் பதில் வரல. அதான் வந்து நடந்த உண்மை. சரிங்களாம்மா? எது கேள்வி இருக்கா ஐயா? வேற?